ஹலோ தளபதி ஃபேன்ஸ், எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. Goat படம் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி சொன்னால் சொன்ன மாதிரி வரும் எங்கள் படம். எப்படி சொன்னால் சொன்ன மாதிரி செப்டம்பர் அஞ்சாம் தேதி திருவிழா ஆரம்பம். களி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேரளாலெல்லாம் தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு புக்கிங்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசி ஆகணும்னு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தளபதி ஃபேன்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாலெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு மணி சோங்க காலையில் வெறித்தனமாக இருக்கும், வேற லெவல். முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலையுமே அந்த நாலு மணி ஷோ அப்படின்றது வந்து இருந்துச்சு. நாலு மணி ஷோ, அஞ்சு மணி ஷோ, ஆறு மணி ஷோ அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. சில பல காரணங்களால் அந்த ஷோக்கெல்லாம் வந்து சிறப்பு காட்சிகள்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஆனால் கேரளாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு மணி ஷோ இருக்கியா, நாலு மணி ஷோ இருக்குது. டிக்கெட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவைலபிளாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கேரளா கேரளா ஒட்டி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களாம் பேசாமல் கேரளாவுக்கு போயிருங்க, அடிச்சு தூள் கலப்பலாம். இங்கே வந்து தமிழ்நாடை விட கேரளாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவலான ஒரு செலிப்ரேஷன் வந்து இருக்கும். டிக்கெட்ஸ் விற்பனையும் வந்து போய்கிட்டு இருக்கு, ஆன்லைன் புக்கிங்ஸும் போய்கிட்டு இருக்கு. கேரளாவில் வேற லெவலான ஒரு வந்து சம்பவம் அப்படின்றது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு கேரளாவை பொறுத்தளவு. தமிழ்நாட்டிலையும் வேற லெவலான ஒரு சம்பவம் இருக்குங்க. ரோஹிணி கதி கலங்கி போயிடும், அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் த இங்கே நம்ம திருநெல்வேலி முத்துராம் சினிமாஸ்லாம் அப்படியே ஆடி போயிடும், ஆடி அந்த மாதிரி. காசி தேட்டர் இருக்குல்ல மெட்ராஸில், காசியே காசி அந்த மாதிரி காசி ஆயிரும். வேற லெவலான ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பாக இருக்குது செப்டம்பர் அஞ்சாம் தேதி. கேரளாவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடை விட அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காங்க, அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காங்க. டிக்கெட்லாம் வாங்கி ஸ்டேட்டஸ் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் புக்கிங் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கிட்டலாம் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. பல் அதாவது கொல்லம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொச்சி, இந்த மாதிரி இது எல்லா ஏரியாக்களையும் பயங்கரமாக விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குங்க கேரளாவை பொறுத்தளவு. தமிழ்நாட்டிலையும் வேறு லெவலான ஒரு சம்பவம் இருக்குது கண்டிப்பாக, அதில் மாற்றமே கிடையாது. களி நாங்கள் என்ன பண்ணுறோன்னு மட்டும் பாரு. இது தளபதிக்கு வந்து லாஸ்ட்டுக்கு மொத படம். இந்த படம் ஒன்று, அதுக்கு அடுத்து ஒரு படத்தில் நடிப்பார். அவரை வந்து நாங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவோம்யா அப்படின்னு வேற லெவலில் வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு படத்துக்கு வேற லெவலான ஒரு சம்பவம் இருக்குது. தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இது the greatest of all டைமாகவே இருக்க போகுதுங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பாக வந்து இருக்குது. தேட்டரில் கொளுத்திடுவான், கொளுத்தி கொண்டாடி கொளுத்தி நொறுக்கிடுவான், அந்த மாதிரி இருக்கும் சம்பவம். நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்லைன் புக்கிங் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஓப்பன் பண்ண உடனே போட்டுக்கோங்க உங்கள் டிக்கெட்டை, உங்களுக்கான டிக்கெட்டை போடுங்க, கொளுத்துங்க, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி ஃபேன்ஸ் சப்ஸ்கிரைப் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you all, thank you, thank you.